ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நாம் எவ்வளோ பெரிய சமையலாக இருந்தாலும் அசால்ட்டாக செஞ்சுருவோம். இந்த சின்ன சின்ன விஷயத்தில் தான் நம்ம வந்து கோட்டையை விடுவோம். அந்த மாதிரி ரசம் விஷயத்துலலாம் நிறையா பேர்த்துக்கு வந்து ஒழுங்காகவே வராது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதற்கு என்ன என்ன தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு 3 தக்காளி, 2 வரமிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 10, அதே மாதிரி பூண்டு ஒரு 10 பழம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை இவ்வளோ தான் தேவை. நெக்ஸ்ட்டு பருப்பு நான் ஆல்ரெடி முன்னாடியே நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நான் இப்போ வந்து மிக்சி ஜாரில் ரொம்ப பல்ஸ் மோடில் நம்ம பூண்டு வெங்காயமும் போட்டு அதிலே ஒரு 2 வரமிளகாவையும் போட்டு நல்லா பல்ஸ் மோடில் சுற்றிட்டு வந்துடலாம். வரமிளகா வேணும்னாலும் நீங்கள் வரமிளகா போட்டுக்கோங்க, பச்சை மிளகா வேணும்னாலும் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இதற்கு தாளிக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் பொழுது ரசம் ரொம்ப வீடே மணக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு ஆல்ரெடி எல்லாருமே நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாவெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ தாளித்ததும் நம்ம அதில் பல்ஸ் மோடில் அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி அரைச்சாலே போதும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ரசம் செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மெத்தடு. இது என்னோடய ஸ்டைல் மெத்தடு, இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த ரசம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப சீக்கிரம் வந்து கருக பார்க்கும். 4 தக்காளி வந்து நான் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். தக்காளி அரைச்சி ஊற்றிக்கோங்க. எடுத்து வச்ச 3 தக்காளி நான் அரைச்சி தான் சேர்த்திருக்கிறேன், நான் அரிஞ்சு சேர்த்தலை. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு புளியை கரைச்சி வச்சதையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வேக வச்ச பருப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரசப்பொடி உங்கள்கிட்ட எந்த ரசப்பொடி இருக்குதோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதிலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் மறுபடியும் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணனதும் இதில் கொஞ்சோண்டு சாம்பார் தூளும் போடணும். நிறையா பேர் வந்து போட மாட்டாங்க, ஒரு சிலர்லாம் சாம்பார் தூள் வந்து கண்டிப்பாக போடணும் பருப்பு ரசத்துக்கு, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கடைசீட்டில் இதில் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்ல ரசம் வந்து நுரக்கட்டி வர நேரத்தில் கொதி வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கடைசீட்டில் மல்லித்தழையை போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பருப்பு ரசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரசம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி தான் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு ரசம் ரெசிபி எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.